உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மிக குறைந்த விலையில் உலகத்தரம் வாய்ந்த கேமராக்கள் மூலம் போட்டோகிராஃபி எடுத்து தரப்படும் புக்ஸ் நவ் டிவி வணக்கம் காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார் அந்த ஒரு அறிவிப்பில் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன் கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையுமாய் உளப்பூர்வமாக என் குடும்பத்திற்கும் மேலாக நேசித்து வந்தேன் இந்த ஆறு கால பயணம் எனக்கு அரசியல் ரீதியான பல அனுபவங்களை கொடுத்துள்ளது பல உறவுகள் அக்கா தங்கையாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கிடைத்ததையும் அவர்கள் என்னுடன் பழகிய விதங்களையும் எண்ணி மகிழ்கிறேன் நமக்கெல்லாம் ஒரே பெருங்கனவுதான் அது தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதனை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்னும் உன்னத நோக்கமும் அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்ற பாதையில் நானும் ஒரு பகுதியை இணைந்து பயணித்ததில் நான் பெருமை கொள்கிறேன் ஆனால் இந்த பாதை இவ்வளவு சீக்கிரம் முடியும் என நான் கனவிலும் நினைக்கவில்லை கடந்த ஆறு வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன் எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழிநடத்த நாம் தமிழ் கட்சி எனும் பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை கனத்த மிக வருத்தத்துடன் கனத்துடன் இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு அக்கறை நம்பிக்கை என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மக்கள் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன் இத்தனை நாட்களாக உண்மையாய் உறவாய் பழகிய இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு அக்கறை நம்பிக்கை என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிறுத்தி உள்ளேன் என்னுடன் இத்தனை நாட்களாக உண்மையாக உறவாய் பழகிய பயணித்த காலத்தில் இன உணர்வோடு நின்று நேர்மையாய் வேலை செய்த அத்தனை உறவுகளுக்கும் உண்மையான உழைப்பாளர்களுக்கும் உலக தமிழர்கள் மற்றும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்வதோடு என் வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இனத்திற்காக தமிழ் தேசிய களத்தில் ஓடிய என் மீது மிகுந்த நம்பிக்கையையும் அன்பும் வைத்து களமாடிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள் எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்த பொழுதிலும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன் ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டதை எண்ணி மனம் வருந்துகிறேன் அவதூறு வெறும் வார்த்தைகள் தானே என்று நினைத்து அள்ளி தெளிப்பவர்களுக்கு மத்தியில் என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு நேசிக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டவளாக இருப்பேன் என்னுடைய இந்த முடிவு பலருக்கு என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம் எனக்கும் தான் காலத்தின் வழிநடத்தல் என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் எம் பயணம் தொடரும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் என்ற ஒரு அறிவிப்பை காளியம்மாள் அவர்கள் வெளியிட்டுள்ளார்